வணக்கம், நான் Lihitharan. கடந்த பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்தில் ஏற்பட்ட இந்த விமான விபத்தில் இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி எழுபத்தி நாலு நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்படியான ஒரு சோகமான விஷயம் வந்து இப்போ வரைக்குமே நமக்கு மறக்க முடியாத அளவுக்கு ஏற்படுத்தியிருக்கிற பாதிப்பை தாண்டி இன்றைக்கு வந்து அதை விட இன்னும் ஒரு சோகமான விஷயம், அதாவது தொடர்ச்சியான விமான விபத்துகள் இந்தியாவில் பதியப்பட்ட வண்ணம் இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு நபர்கள் புறப்பட்டு சென்ற ஹெலிகாப்டர் இந்தியாவில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. இந்த ஏழு நபர்களும் இந்த ஹெலிகாப்டர் விபத்துல பலியாயிருக்கிறாங்கன்ற ஒரு சோகமான சம்பவம் இன்றைக்கும் வந்து நம்மளை அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்குது. டீட்டெயிலாக பார்த்தோம்னு சொன்னால் உத்தரகாண்ட் மாநிலத்தில், அதாவது இந்தியாவில் இருக்கிற உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்த விமான விபத்து, ஹெலிகாப்டர் விமான விபத்து வந்து பதிவாயிருக்கு. இந்த ஹெலிகாப்டர் பார்த்தோம்னு சொன்னால் குப்தாசிக்கு போய் கொண்டிருந்த இடத்துல கௌரிகுண்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு காட்டு பிரதேசத்துல தான் விபத்துக்குள்ளாயிருக்குது. அதாவது இந்த வானிலை மாற்றங்கள், சூழலில் ஏற்பட்ட வானிலை மாற்றம், மோசமான வானிலை காலநிலை என்ற ஒரு பிரச்சனையால தான் இந்த விமான விபத்து ஏற்பட்டிருக்கிறதா இதுவரைக்கும் சொல்றாங்க. ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த விமானத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஏழு நபர்கள், விமானி உட்பட ஏழு நபர்கள் ஒட்டுமொத்தமாக பயணத்தை மேற்கொண்டிருந்தாங்க. இதுல இன்னும் ஒரு சோகமான விஷயத்தை பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு கை குழந்தையும் இந்த விமான விபத்துல சிக்குண்டு உயிரிழந்திருக்கின்றதான் ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயமா இருக்குது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி தொடக்கம் இன்றைக்கு வரைக்குமே அடுத்தடுத்து இந்த விமான விபத்துக்கள் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சோகமான சூழ்நிலையை, அதாவது விமானத்துல பிரயாணம் செய்கின்ற பிரயாணிகளுக்கு ஒரு சோகமான, ரொம்பவே சோகமான ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. ஹெலிகாப்டர் வந்து ஆக்சிடென்ட் நடந்த அந்த காட்டு பகுதியில மீட்பு பணிகள் வந்து இடம்பெற்ற வண்ணம் இருக்குது. ஸோ இந்த விமான விபத்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூழல் காலநிலை, அதாவது வானிலை மாற்றத்தால தான் இந்த விபத்து ஏற்படுகிறதுன்னு சொல்லி மீட்பு பணியாளர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாலும் உண்மையான ரீசன் என்ன, இதுதான் உண்மையான காரணம் என்று இன்றைக்கு வரைக்கும், அதாவது இப்போ வரைக்குமே நியூஸ் எதுவும் வெளியாகல. கரண்ட் இருக்கிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தால தான் இந்த விமான விபத்து, ஹெலிகாப்டர் விமான விபத்து நடைபெற்றிருக்கு என்று சொல்றாங்க. அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்துல நாளுக்கு நாள் இறந்தவர்கள், உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டிருக்குது. இருநூற்றி எழுபத்தி நாலு நபர்கள் என்று இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அப்டேட் ஆயிருந்தாலும் இந்த இருநூற்றி எழுபத்தி நாலு நபர்கள்ல பத்து நபர்களுடைய உடல்கள் மட்டும்தான் டிஎன்ஏ பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதுதான் இன்னும் ரொம்ப சோகமான விஷயம். யார் யார் உயிரிழந்திருக்காங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு உடல்கள் வந்து கருகி போயிருக்கு, சேதமாகப்பட்டிருக்குது. ஸோ இதனால ஒவ்வொரு குடும்பங்களையும், அதாவது உறவினர்களோட டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி தான் இந்த உட உடல்கள், இறந்து போனவர்கள் உடல்கள் வந்து கொடுக்கப்படுது அவங்களோட இறுதி கிரியைகளுக்காக. இன்னும் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி அந்த உடலை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கறதுக்கு ஒட்டுமொத்தமாக எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் எடுக்கும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதனால தான் ஒட்டுமொத்தமாக இறந்த நபர்களை வந்து யார் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட உறவினர்கள்ட்ட இறுதி கிரியைகளுக்காக கொடுக்கறதுக்கும் காலதாமதமாகுது என்ற விஷயமும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இது சம்பந்தப்பட்ட மேலதிகமான அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் தனிப்பட்ட ரீதியில் கருத்துக்கள் தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். வணக்கம்.